ஹை டு ஆல், அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு மற்றும் இந்தியா 2025. இப்ப நம்ம பார்க்க போற டேட்டா 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், மனித வளர்ச்சி குறியீடுகள். இது வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சிலர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இங்கிலீஷ்லயும் வேணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிறதுனால நாங்கள் ரெண்டு லாங்குவேஜுமே பண்ணியிருப்போம். It's bilingual, ரெண்டு பிடிஎஃப் உங்களுக்கு வந்திருக்கும், நம்ம பேட்ச்ல இருக்கிறவங்களுக்கு இது வந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம தமிழ் PDF மட்டும் பார்க்கலாம், ஏன்னா நிறைய பேர் வந்து தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஸோ அதனால தமிழ் பிடிஎஃப்ல பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு மற்றும் இந்தியா என்ன பண்ணியிருக்கிறாங்க 2005. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ்நாடுடைய ரேங்க் எவ்வளோ, அதாவது இது மார்க், ஓகேங்களா? 0.71 வந்து தமிழ்நாடு இருக்கு. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா 0.685ல இருக்கு. இது 2023 டேட்டா படி வந்து இங்க ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஏன்னா வந்து எடுத்த உடனே நம்ம 2025ங்கிறத விட கம்பேரிட்டிவா நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அதுக்காக 2023ல இருந்து எப்படி மாறி இருக்கு, 2024ல எப்படி மாறி இருக்கு, எந்த 2022 to 23 அங்க இருந்து 193 நாட்டுல நம்ம இந்தியா வந்து 133ல இருந்துச்சு, இப்ப 130ல இருக்கு. ஸோ அப்ப நடுத்தர மேம்பாட்டு வளர்ச்சி, மனித வளர்ச்சி அப்படிங்கிற பிரிவுல வந்து இருக்கிறோம். ஸோ இதுல தமிழ்நாடு எந்த அளவுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்திருப்பாங்க. அடுத்தது சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பத்தி நம்ம இங்க கொடுத்திருப்போம். அடுத்தது கல்வி மற்றும் சமூக குறிகாட்டிகள். ஸோ என்னென்ன வந்திருக்கு. ஸோ இதுல ரொம்ப முக்கியமா கொஸ்டின் வரக்கூடியது இந்த சமூக குறிகாட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க நல்லா கவனிங்க. தமிழ்நாடு உயர்கல்வியில் மொத்த சேர்க்கை கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோல ஜிஇஆர்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. இந்த PDF ஃபுல்லா நீங்க வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஜிஇஆர்னா என்னன்னு பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ 52% வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஐஷி சொல்லியிருக்கிறாங்க, AISHE. அது என்ன ஐசி அப்படின்னா All India Survey on Higher Education, அதை சுருக்கி ஐசி. ஸோ அப்போ இது கொஸ்டினா கேட்பாங்கல்ல. ஸோ அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 1990ல இருந்து 2023ல நம்ம எப்படி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு இந்தியாவுல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி India versus Tamil Nadu, India Tamil Nadu எப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு டேபிள் மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாருங்க, அதனுடைய கண்டினியூவேஷன் பயனுள்ள அட்டவணை தமிழ்நாடு வர்சஸ் இந்தியா, மனித வளர்ச்சி குறியீட்டுல தமிழ்நாடு எப்படி இருக்கு, இந்தியா எப்படி இருக்கு, ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன. ஓகே, ஸோ இதுல இந்த பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிருக்குப்பா, அதை மட்டும் மாத்திக்கோங்க. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மனித வளர்ச்சி குறியீட்டோடைய உயர்வு ஏன் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, என்ன காரணம் அப்படிங்கிற சொல்லியிருப்போம். ஸோ தமிழ்நாட்டுல 2010, 2017, 2024, 25 ஒப்பிட்டு நம்ம வந்து கொடுக்குறோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாப்ல இருக்கக்கூடிய 5 மாவட்டம், பாட்டம்ல இருக்கக்கூடிய 5 மாவட்டம். இப்ப பாட்டம்னு சொல்லும் போது கீழே இருந்து அரியலூர், பெரம்பலூர், திருவாரூர், திருவண்ணாமலை, விழுப்புரம். ஸோ இதனுடைய ஆவரேஜே பாத்தீங்கன்னா எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இது வந்து எஸ்டிமேட்டட் 2024-25 எஸ்டிமேட்டட் டேட்டா தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதுவே இந்திய சராசரியை விட அதிகமா இருக்கான். ஸோ அடுத்தது வந்து பாருங்க, எம்பிஐ பத்தி சொல்லியிருப்போம். நிதி ஆயோக் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹெச்டிஐல என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டாபிக் வறுமை, பாவர்ட்டி. பாவர்ட்டினா என்ன, அதுக்கு இருக்கக்கூடிய கமிட்டிஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிற சொல்லியிருப்போம். கல்வி கொள்கைக்காக இருக்கக்கூடிய கமிட்டிஸ் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். அடுத்தது மனித மேம்பாட்டு குழுக்களுக்காக இருக்கக்கூடியது. வரலாற்றுல 1951ல இருந்து நம்மளுடைய ஒத்து மொத்தமா இருக்கக்கூடிய எழுத்தறிவு விகிதம் தமிழ்நாட்டுல எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில இடம் சில இது வந்து நமக்கு கிடைச்சிருக்காது, ஏன்னா டேட்டாவே எடுத்திருக்க மாட்டாங்க. ஓகே, சோ நம்ம கிடைச்சது 2001 2011 தான். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது இந்த டேட்டா வந்து பாத்தீங்கன்னா மதிப்பிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஏன்னா சென்சஸ்ல 2011 தான் நம்ம கையில இருக்க அபிஷியல் டேட்டா, மத்தது எல்லாமே அன்அபிஷியல் டேட்டா தான். ஸோ 2026ல தான் வந்து சென்சஸே ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. ஸோ சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, சுதந்திரத்துக்கு பின் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருப்போம். ஒட்டு மொத்தமா எழுத்தறிவு வந்து பாத்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்த்து இங்க கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு மற்றும் தேசிய லெவல்ல. இது எல்லாமே கல்வி சம்பந்தப்பட்டு இருக்கும். எத்தனை ஸ்கூல் இருக்கு, எத்தனை காலேஜ் இருக்கு, எத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்கு, தமிழ்நாடு மாதிரி மற்ற மாநிலத்தோட ஒப்பிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? தமிழ்நாடோட கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் வந்து சில மாநிலத்தோட நம்ம கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும். உள்ள வந்து நான் டேட்டா ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ மொத்த பல்கலைக்கழகங்கள் எவ்வளவு இருக்கு, அரசு பள்ளிகள் எவ்வளவு இருக்கு, உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், கர்நாடகா, மகாராஷ்டிரா. அடுத்தது தமிழ்நாட்டுல தனித்துவமா என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்போம். இங்க பாருங்க, மாநில கல்வி ஒப்பீடு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 4 மாநிலத்தை ஒப்பிட்டு ஃபுல் டேட்டா இங்க வந்து இது வந்து ஸ்கூல் புக்ல கிடையவே கிடையாது. ஒன்லி மற்ற அகாடமியோட முந்திக்கிட்டு நம்ம வந்து மெட்டீரியல் கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜிஆர்இ கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் 2021-22ல இருந்து 22-23 வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேட்டா கொடுக்குறோம். ஓகேங்களா? தொற்று நோய்க்கு முந்தைய போக்கு, அதாவது கொரோனாவுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு அப்புறம் எப்படி அப்படிங்கறத நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ தேர்வு நோக்கு இல்லாம நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்தியாவில இப்ப இருக்கக்கூடிய, இது படிக்க வேண்டாம், இப்ப இருக்கக்கூடிய டாப் லெவல்ல இருக்கக்கூடிய காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் பத்தி கொடுத்துருப்போம். அடுத்தது மக்கள் தொகை. மக்கள் தொகை சென்சஸ் பேஸ் பண்ணி இருக்கும். முழுக்க முழுக்க சென்சஸ் தான். சென்சஸ்ல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். இதுவும் வந்து நீங்க நிறைய இடத்துல பார்க்காத டேட்டாஸை நாங்க வச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ இதெல்லாம் எங்கேயுமே இல்லை.
அதாவது TNPSC படிக்கிறவங்க கிட்ட இல்ல, இது கவர்மெண்ட் பாலிசிஸ்ல இருக்கும், அதை எடுத்திருக்கோம். ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்து 2011 to 25 என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். அண்ட் ரிவைஸ் பண்றதுக்காகவும் இதை டேபிளா மாத்தி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான மெட்டீரியல் வேற எங்கேயாவது இருக்கா நீங்களே சொல்லுங்க. நம்ம டெலிகிராம்ல தமிழ் மீடியத்துக்கு மட்டும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம்ஸ் இந்த மாதிரி எல்லா மெட்டீரியலுமே தரமான மெட்டீரியல் நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்சா டிசம்பர் மந்த், அதாவது இன்னைக்கே வந்துருச்சு டிசம்பர். ஸோ இன்னும் ஒரு சில தினங்கள்ல டெஸ்ட் பேட்ச் 2 ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுல தயவு செய்து ஜாயின் பண்ணுங்க. இது சம்பந்த மாதிரியான மெட்டீரியல் எங்கேயுமே கிடைக்காது. The number 1 material providing YouTube channel we Karpathu IAS. Thank you. உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய விமர்சனத்தையும் கீழே தாராளமா பதிவிடுங்க. கண்ணியத்துடன். நன்றி, வணக்கம். ஜெய்.